இந்த தடவை மீனராசிக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள்? மழையே பெய்யல இருந்தாலும் நான் சொல்றேன், நிறைய தவளை பார்ப்பீங்க. தவளையா? எஸ், மீனராசிக்காரங்க தவளை பார்ப்பீங்க. பின்னாடி பெரிய சூட்சமம் இருக்கு. நுதலும் தன் வாயால் கெடும்னு ஒரு பழமொழியே உண்டு. அமைதியா இருக்க வேண்டும், தேவையில்லாம நீங்களா போய் மாட்டிக்காதீங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இந்த தவளை பார்த்தல் என்பது உங்க கண்ணில் படும். ஒருவேளை படாட்டி ரொம்ப சந்தோஷம் சாமி, என்னை விட்டுருங்க, ஆனா கண்டிப்பா படும். ஓகே, பட்டதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்னா ஃப்ராக் பார்க்கறது, இல்லை ஃப்ராக் இமேஜ் பார்க்கறது, ஃப்ராக் போட்ட ட்ரெஸ்ஸு பார்க்கறது, ஃப்ராகுன்ற வார்த்தையை பார்க்கறது, சம்திங் லைக் that. ஏதோ ஒன்று, அது நிஜ தவளையாக இருந்தாலும் சரி, இல்லை ஏஏ தவளையாக இருந்தாலும் சரி, ஆர்டிஃபிஷியல் தவளையாக இருந்தாலும் சரி, அது வந்து ஸ்கின் கலர்ல இருந்தாலும் சரி, பச்சை கலர்ல இருந்தாலும் சரி, அப்படின்னா கிரகம் எல்லா கலர்லையும் இருக்கும். என் தடவை வச்சு உங்களை செய்யும், கவனமா பார்த்துக்கங்க. அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு மீனராசிக்காரர்களுக்கு. ஆன்மீக அனுபவம் வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் என்பது கொஞ்சம் அமைதியும் ஆன்மீகம் கலந்த மாதமாக இனிதே மலர காத்திருக்கிறது.